வணக்கம். அரசியலில் வந்து நம்ம தொடர்ந்து அரசியல் சம்மந்தமான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதில் நம்ம அரசியல் பேசுகிறதால என்ன நன்மை என்ன தீமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விஷயம் தன்னம்பிக்கையை வந்து எனக்கு தெரிஞ்சு அரசியல் நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாடம் வந்து ஒரு தன்னம்பிக்கை. ஏன்னா இப்போ தன்னம்பிக்கை வந்து எல்லா மாவட்டத்தையும் வந்து குறைஞ்சிட்டு வருது. நம்ம மாதிரி ஒரு ஒரு ஊழியர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ஒரு பெரிய பணக்காரனோட இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் யாராக இருந்தாலும் தன்னம்பிக்கையை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் தன்னம்பிக்கை எதை பார்த்து நீங்கள் வளர்க்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா என்ன தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அரசியலை பார்த்து தன்னம்பிக்கை வளர்த்துக்கலாம். ஏன்னா அரசியலை பாருங்கள், நிறைய வெற்றிகள், நிறைய தோல்விகள், நிறைய அவமானங்கள், நிறைய இடர்பாடுகள், இதெல்லாம் சந்தித்து தான் வந்து கீழேருந்து மேலே வந்திருப்பாங்க. நிறைய தலைவர்கள், நான் சொல்லணும் தேவையில்லை, நீங்கள் எதில் எந்த ஒரு தலைவரையும் எடுத்து அவங்க வாழ்க்கை வரலாற்றை படித்து பாருங்கள். அவங்க அடிமட்டத்திலிருந்து விழுந்து எழுந்து அதுக்கப்புறம் தான் ஒரு குறிப்பிட்ட உயர்நிலையை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அப்போ அவங்க எவ்வளோ விஷயங்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த திரை மறைவிலிருந்து எப்படி திரை முன்பு வந்திருப்பாங்கங்கிறதெல்லாம் நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். அதை பார்த்தாலே நம்ம வாழ்க்கையோட தட்டத்தை வந்து உயர்த்திக்கலாம். மற்றபடி இதுதான் சின்ன அரசியல். அரசியல் இங்கே தான் ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் நேர்மையான போக்கோட தான் நம்ம வந்து கடைபிடிச்சி வாழ்க்கையில் உயரணுங்கிற ஒரு உயரிய கோட்பாடை நம்ம வச்சுக்கணும். அந்த கோட்பாடோடு இன்றைக்கி வந்து நம்ம வந்து அரசியல் தொடர்ந்து பேச போகிறோம். இன்றைக்கி பேசுகிற அரசியல் என்னென்னா, அது முக்கியமான விஷயம்தான். அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அடுத்து என்ன செய்ய போகிறார்? இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக வந்து அவரது ஆதரவாளர்களுக்கும் தொண்டர்களிடையே நிலவி வந்தாலும் அவர் தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து தான் போயிருக்காருன்னு சொல்லலாம். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முறை வந்து அதிமுக கூட்டணி அமைச்சு போட்டியிட போகுது ஒன்று. இன்னொன்று டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் சேர்ந்து பாஜக கூட்டணியில் இணைஞ்சு குறிப்பிட்ட தொகுதியில் ஜெ ஜெயிக்கணுங்கிறதுல வந்து மும்முரம் காட்டு வராங்க. இதுக்கு இது இதுதான் ஒரு பெரிய முக்கிய பங்காக வரைக்கும் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எத்தனை தொகுதியில் வெல்ல போகிறது ஒன்று. இன்னும் ஒன்று வந்து பாஜனதா கூட்டணியில் இணைந்து ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் தாமரை சின்னமும் அல்லது தனி சின்னமும் முடிஞ்ச அளவுக்கு தனி சின்னத்தை தான் போட்டியிட போவாங்க. ஏன்னா வந்து அவங்களோட குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கைப்பற்றணுங்கிறனால இருக்கிறனால அவங்க வந்து தனி சின்னத்தில் தான் போட்டியிடறதுக்காக விரும்புவாங்க. ஒரு அஞ்சு அல்லது ஆறு தொகுதியில் வந்து டிடிவி தினகரன் ப்ளஸ்ஸு ஓபிஎஸ் அணி போட்டியிடும். டிடிவி தினகரன் கட்சி சின்னம் ஏற்கனவே இருக்கிறனால அவங்க அந்த சின்னத்தில் போடுவாங்க. ஓபிஎஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை வாங்கி போட்டியிட முடிவு பண்ணியிருக்காரு. ஒருவேளை வந்து ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இணைந்து இரண்டு அல்லது மூன்று தொகுதியில் ஒரு தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று விட்டால் அவருக்கு மூன்று எம்பிக்கள் அல்லது ரெண்டு எம்பிக்கள் கிடைக்கும் பட்சத்தில் அவர் வந்து அடுத்த கட்ட நகர் நோக்கி நகர்வார். அதாவது அதிமுகவை வந்து பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை, அதிமுக வந்து வெற்றி பெறாமல் ஜீரோ ஆகிவிட்டது அல்லது ஓபிஎஸோட குறைந்து விட்டது என்ற ஒரு கால்குலேஷனை வச்சிருக்கார். ஓ அதிமுகவோட நம்ம அதிகமான ஒரு எம்பியை வாங்கிடணும், ஜெயிச்சிடணும், அதுக்கப்புறம் வந்து சட்ட போராட்டங்களை முன்னெடுக்கலாங்கிற மாதிரி தான் ஓபிஎஸோடைய எண்ணமாக இருக்குது. அது ஒரு சூளுரையாக வந்து தற்போது உரைச்சிருக்காரு. ஏன்னா சட்டசபையில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் அவருக்கான இருக்கையை வந்து மாற்றிட்டாங்க. ஏன்னா வந்து துணைத் தலைவர் இருக்கையில் வந்து எடப்பாடி பக்கத்தில் அவர் அமர்ந்திருந்தார். ஆனால் அதிமுக துணைத் தலைவராக வந்து ஆர்வி ஆர்பி உதயகுமாரை வந்து எடப்பாடி நியமிச்சிருந்தார். அதுக்கான சபாநாயகருக்கு கடிதம் கொடுத்திருந்தார்.
அந்த கடிதத்துக்கு பல போராட்டங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒப்புதல் முதலமைச்சர் தலையீடுன்னு பேரில் ஒப்புதல் கிடைச்சி தற்போது ஆர்பி உதயகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் துணைத் தலைவர் இருக்கையில் அமர்ந்துட்டார். அப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன ஆச்சுன்னா இருக்கை மாற்றப்பட்டிருக்கு. எங்கே மாற்றப்பட்டிருக்குன்னா ஆர்பி உதயகுமார் அண்ட் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் ரெண்டாவது வரிசையில் வந்து ஓ பன்னீர்செல்வம் இருக்கை ஒதுக்கியிருக்காங்க. இந்த இருக்கையில் தற்போது சட்டசபை கூட்டம் நடந்துக்கிட்டு இந்த சூழலிலும் வந்து அவர் பங்கேற்கலை, அந்த இருக்கையிலும் அமரலை. இதுக்கு என்ன காரணம் என்பது அவர் ஆதரவாளர்கிட்ட கேட்டபோது ஒரு சின்ன சின்ன சொன்னாங்க, நாங்கள் பார்லிமெண்ட் தேர்தலில் வெற்றி பெற்று எங்கள் எம்பியை உருவாக்கின பிறகு வெற்றி நாயகனாக வந்து அந்த சீட்டில் வந்து அமர்வார். அதுக்கப்புறம் எங்களுடைய சட்ட போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்னம்பிக்கை. அரசியலில் வந்து பலவிதமான போராட்டங்கள் நடந்திருக்கு. அது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா முன்னெடுத்த போராட்டம், ஜானகி ஜெயலலிதா அவங்களுடைய போராட்டம் நடந்திருக்கு. அதன் பிறகு எடப்பாடி ஓபிஎஸ் போராட்டம் நடந்திருக்கு. இப்போ தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதனால் எந்த ஒரு கட்சியும் வீழ்வதும் எழுவதும் அவருடைய தொண்டர்களையும் அவரை நம்பியிருக்க ஆதரவாளர்களையும் பொறுத்து தான் அமையும். நம்ம தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.